வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலத்தீன் மொழியூடாக பழைய பிரெஞ்சுக்கு மாறிய பதங்களில் ஒன்று புரோக்ரசி. இந்த புரோக்ரசி என்ற பதம் பிரெஞ்சு மொழியிலிருந்து, அதாவது ஓல்ட் பிரெஞ்சு மொழியிலிருந்து ஆங்கிலத்துக்கு மாறிய பின்னர் அதிலிருந்து பிறந்ததுதான் ப்ராக்சி என்ற இன்னொரு பதம். இன்னொருவருக்காக அல்லது இன்னொரு தரப்புக்காக செயற்படும் நிலை சார்ந்த அதிகாரத்தை குறிக்க பயன்படுவது இந்த ப்ராக்சி என்ற சொல். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையும் இந்த ப்ராக்சிகளுக்கு ஒரு வகிவாகம் உள்ளது. அவர்களின் உள்ளூர் அரசியல் களம் முதல் டயஸ்போரா தளம் வரை உலக அரங்கத்தின் பல தளங்களிலும் இவ்வாறான பல ப்ராக்சிகள் இயங்கத்தான் செய்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நான்கு தசாப்த காலத்துக்கு முன்னரான இலங்கை தீவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் எனப்படும் இந்தோ ஸ்ரீலங்கா பேக்ட் உருவான பின்னர் அந்த பேக்டின், அதாவது அந்த சமாதான ஒப்பந்தத்தின் தோல்வியால் தமிழர் தாயகத்தில் திலீபனின் தியாக மரணம் இடம்பெற்றது. அதன் பின்னர் தீருவிலில் பன்னிரண்டு நாயர்களும் தீயுடன் சங்கமிக்கும் இன்னொரு அதிர்ச்சிகரமான கசப்பான நிலைமையும் உருவாகி கொண்டது. ஆனால் இவ்வாறாக நிலைமைகள் உருவாக காரணமான தரப்புகளே குப்புறத்தள்ளிய குதிரை குழியையும் பறித்த கதையாக ஆபரேஷன் பவான் என்ற இன்னொரு குறியீட்டு அவலத்தை இதே அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் தமிழர் தாயகத்தில் அரங்கேற்றிய பின்னர் அங்கும் அவர்களுக்காக சில ப்ராக்சிகள் சில கசப்பான அனுபவங்களை தமிழர் தாயகத்துக்கு பேரவலமாக கொடுத்த வரலாறு தமிழர்கள் அறிந்த வரலாறு. இப்போது அதே வரலாற்று தடத்தில் நவ ப்ராக்சிகள் எல்லாம் தலையெடுத்து விட்டார்கள். ஈழத்தமிழர்களின் பெருந்தலைவரின் பெயரை சொல்லி தமிழர் தாயகத்தை ஒரு காலத்தில் கருவறுத்த அதே ராஜபக்சக்களின் புதிய நண்பேண்டாபாணி ப்ராக்சிகளாகவும் இவர்கள் மாற தலைப்படுகின்றார்கள். இவர்கள் பிரான்சில் இப்போது கூட்டம் போடும் அளவுக்கு தமது நவ ப்ராக்சி தனங்களை நீட்சிப்படுத்துகின்றார்கள். இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் நாட்பட்ட இனவாத பிணி மீண்டும் தலையெடுக்க தலைப்படுகின்றது. அந்த வகையில் என்னதான் சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டலி ஊடாக அனுரகுமார திசாநாயக்கா தனது ஆட்சியை சவாலாக இலங்கை தீவில் முன்னகர்த்த பாடுபட்டாலும் அனுர தரப்பிலும் கூட சில சூட்சும ப்ராக்சிகள் களமிறக்கப்படுகின்றன.
அந்த வகையில் ஒரு சூட்சும புராக்சியாக ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா உருவாகி உள்ளதான ஐயங்களெல்லாம் இப்போது தென்பகுதியில் உருவாகி உள்ளன. அதற்கு ஏற்ற வகையில் சரத் பொன்சேகா மீண்டும் தென்பகுதி ஊடகங்களில் குரல் கொடுக்க தலைப்படுகின்றார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி ஐந்தில் இலங்கை தீவில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தல் களத்தில் வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு விடுதலை புலிகளுக்கு மஹிந்தவால் நிதி வழங்கப்பட்டதான பழைய பல்லவியை மீண்டும் சரத் பொன்சேகா இப்போது அனுரவின் ஒரு மறைமுக புராக்சியாக கொழும்பில் குரல் கொடுக்க தலைப்படுகின்றார். இதே போல இன்னொரு முனையில் தமிழர்களின் சுயேட்சை கிளாடியேட்டர் போன்றவர்களும் பிரான்சில் தமது அரசியல் கடைகளை விரித்து மூடும் அளவுக்கும் நகர்த்தப்படும் விடயங்களும் உள்ளன. பிரான்சில் வசிக்கும் தனது சகோதரனின் உதவியுடன் கிளாடியேட்டர் இந்த நகர்வை நடத்தி இலங்கை தீவில் விரைவில் இடம்பெறவுள்ள மாகாண சபை தேர்தலுக்கான புதிய சுழிகளை போடுவதும் தெரிகின்றது. இலங்கை தீவில் தற்போது மாகாண சபை தேர்தல் களத்துக்குரிய அசுமாத்திய கதைகள் அதிகமாகவே வருகின்றன. அந்த வகையில் தமிழர்களின் தாயகத்தில் இறங்குவதற்கு பலர் இந்த களத்துக்காக தயாராகிக் கொள்கின்றார்கள். இதேபோலதான் மாகாண சபை தேர்தலுக்கு பணம் வேண்டும் என்ற சுருதிகளும் இப்போது தமிழர்களின் அரசியல் பரப்பில் இடம்பெற தலைப்படுகின்றது. இந்த மாகாண சபை தேர்தல் களத்தில் போட்டியிடுவதற்காக தென்பகுதியிலும் சில நகர்வுகள் வருகின்றன. அந்த வகையில் தமது ஐக்கிய மக்கள் சக்தியின் சில நாடாளுமன்ற முகங்கள் பதவி விலகி சில தியாகங்களை செய்து இந்த மாகாண சபை தேர்தலை எதிர்நோக்க தயாரென ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசாவும் புதிய குரல் ஒன்றை கொடுக்கின்றார். சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரை இலங்கையில் இடம்பெறக்கூடிய மாகாண சபை தேர்தலுக்காக இவ்வாறான தியாகங்களெல்லாம் தமது தரப்பு செய்வதற்கு தயார் என குறிப்பிட்ட போதிலும் இரண்டாயிரத்தி இருபதில் உருவாக்கப்பட்ட அவரது ஐக்கிய மக்கள் சக்தியால் இதுவரை தென்னிலங்கையில் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை என்பதும் கசப்பான இன்னொரு யதார்த்தமாக தொடர்கிறது. அதாவது சஜித் தரப்பை பொறுத்தவரை சாணேறிக்கொள்ள முழம் சறுக்குவதாகவே தெரிகின்றது. அதேபோல உலக அரங்கிலும் பேரழிவுமிக்க மோதல் களமாக இருக்கக்கூடிய காசாவை அமைதி பிராந்தியமாக மாற்றும் வகையில் அமெரிக்க அனுசரணையுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதற்கட்டத்தில் இன்று கைதிகள் விடுவிக்கப்பட்டு சில சான்கள் ஏறுவதற்கான காட்சிப்படுத்தல்கள் வந்தாலும் அந்த களத்திலும் முழங்கள் சறுக்க தலைப்படுகின்றன. இன்று உள்ளூர் நேரப்படி நண்பர்களுக்கிடையில் இருதரப்பிலிருந்தும் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற காலக்கெடு இருந்த நிலையில் அந்த காலக்கெடு முடிவடைவதற்கு முன்னரே ஹமாஸ் தரப்பிலிருந்து கைதிகளின் விடுதலை இடம்பெற்றது. அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் மத்திய கிழக்குக்கான தனது பயணத்தில் ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் பறந்து கொண்டிருந்த போது அந்த விமானத்தில் இருந்தபடி கைதிகள் விடுவிக்கப்படுவதை அவர் தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டார். வாஷிங்டனில் இருந்து நீண்ட தூரம் பயணப்பட்டு ட்ரம்ப் இஸ்ரேலில் தரையிறங்க முன்னர் ஹமாஸ் தன்னிடமிருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவித்துக் கொண்டது.
மத்திய கிழக்கின் இன்றைய நிகழ்ச்சி நிரல்களில் கைதிகளின் விடுதலை, அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் இஸ்ரேலிய நாடாளுமன்ற உரை, அதற்கு பின்னர் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்களுடன் எதிர்கால காசா குறித்து எகிப்தில் அவரது இணைத்தலைமையில் இடம்பெறவுள்ள உச்சி மாநாடு ஆகியன பரபரப்பான முக்கியமான நகர்வுகளாக ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. காசா அமைதி ஒப்பந்தத்தின் கைச்சாத்து உட்பட்ட முக்கியமான அரங்க காட்சிகள் இடம்பெறவுள்ள இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஏற்கனவே எகிப்தின் செங்கடல் நகரான ஷார்ம் எல் ஷேக்குக்கு உலகத் தலைகள் பறந்தன. ஐநா பொதுச் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸ் இன்று அதிகாலை எகிப்தில் தரையிறங்கிய பின்னர் பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டார்மர், கனடிய பிரதமர் மார்க் கார்னி, உள்நாட்டு அரசியல் நெருக்கடிகளால் திணறிக்கொள்ளும் பிரெஞ்சு அரசு தலைவர் Emmanuel Macron, German chancellor Friedrich Merz, இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியோ மெலோனி, ஸ்பானிய பிரதமர் பெட்ரோ சான்சஸ், துருக்கி அரசு தலைவர் எர்டோகன், இந்தோனேசிய அரசு தலைவர் ஆகியோரும் வரிசைகட்டி எகிப்துக்கு சென்றனர். ஆக மொத்தம் காசாவை மையப்படுத்திய இன்றைய பரபரப்பு நிகழ்வுகள் உலக அமைதியில் சாணேறிக்கொள்ளும் வகையில் தோற்றப்பாடுகளை ஏற்படுத்திக் கொண்டாலும் காசாவிலும் ஆப்கானிலும் ஏற்படுத்தப்படக்கூடிய புராக்சிகளின் சூட்சுமங்கள் அங்கும் சில புதிய மோதல் களங்களை வெடிக்க வைக்கின்றன. இதன் அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்பின் காசா அமைதி திட்டத்தின் இரண்டாவது கட்டத்தை சிக்கலாக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையாக ஹமாஸ் உறுப்பினர்களின் ஆயுத களைவு உள்ள நிலையில் ஹமாஸ் ஆயுததாரிகளுக்கும் டாக்மோஷ் குழு உறுப்பினர்களுக்கும் இடையே காசாவில் கடும் மோதல்கள் வெடித்து பலர் கொல்லப்பட்டனர். காசாவில் இஸ்ரேலிய படையினரின் தாக்குதல்கள் ஓய இந்த புதிய வன்முறைகள் வெடித்துக் கொண்டன. கடந்த சனியன்று ஹமாஸின் ஆயுத பிரிவின் மூத்த தளபதியான இமாத் அகேலின் மகன் உட்பட்ட இருவர் டொக்மோஷ் ஆயுததாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் வெடித்த மோதல்களில் பத்தொன்பது டொக்மோஷ் உறுப்பினர்களும் எட்டு ஹமாஸ் போராளிகளும் கொல்லப்பட்டதாக இரண்டு தரப்புமே அறிவித்துக் கொண்டது. இந்த மோதல்களால் காசாவுக்கு திரும்பிய மக்கள் மீண்டும் அலறி அடித்துக் கொண்டு தமது வதிவிடங்களிலிருந்து தப்பியோடிக்கொண்டனர். வழமையாகவே இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருந்து தப்பியோடும் பலஸ்தீன மக்கள் இப்போது தமது தரப்பின் உள்ளக மோதல்களால் சிதறியோடிக்கொண்டனர். இப்போது காசா ஒரு உள்ளக போரை எதிர்நோக்கிக் கொள்வதால் இஸ்ரேலிய மொசாட்டுடன் இணைந்து பணியாற்றிக் கொள்பவர்களையும் தேச விரோதிகளையும் காசாவிலிருந்து சுத்தப்படுத்துவதற்கான நடவடிக்கை என்ற அழைப்பில் ஹமாஸ் தனது தரப்பில் உள்ள ஏழாயிரம் உறுப்பினர்களை இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் மீண்டும் தமது படைய சேவையில் இணையுமாறு அழைப்பு விடுத்தது. காசாவுக்கு நிச்சயம் சமாதானம் வரும், அங்கு இனி போரில்லை, அது முடிவடைந்து விட்டதாக தனது மத்திய கிழக்குக்கான பயணத்தில் ஏர்போர்ஸ் ஒன்னில் பறந்தபோது ட்ரம்ப் குறிப்பிட்ட நிலையில்தான் இவ்வாறான காசா மோதல்கள் இடம்பெறுகின்றன.
இதேபோல உலகின் இன்னொரு முனையில் ஆப்கான் பாகிஸ்தான் மோதலும் வெடித்தது. தலிபான்களின் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தக்கி தனது இந்திய பயணத்தை ஆரம்பித்த நாளில் பாகிஸ்தானிய வான்படை விமானங்கள் ஆப்கானிய தலைநகர் மீதும் குண்டு தாக்குதல்களை நடத்தியதன் மூலம் ஆப்கானை மையப்படுத்தி இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு புராக்சி மோதல் களத்தை உருவாக்க களம் இறங்குவது போல தெரிகிறது. இந்த மோதல்களில் தத்தமது தரப்புகளில் பலர் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் இராணுவமும் தலிபான்களும் தெரிவித்துக் கொண்டனர். இந்த மோதல்களுக்கு பின்னர் ஆப்கானிஸ்தானுடனான எல்லையை நேற்று பாகிஸ்தான் மூடியது. ஆக மொத்தம் உலக அரங்கை அமைதிப்படுத்துவதற்கு சில சான்கள் ஏறிக்கொண்டாலும் அந்த அரங்கை அமைதிப்படுத்த முடியாத வகையில் புராக்சிகளின் ஆட்டம் காசா, உக்ரைன், ஆப்கான் என ஏதோ ஒரு வகையில் தொடரத்தான் செய்கின்றது. இதேபோல இலங்கை தீவிலும் தமிழர்களின் அரசியலை பலவீனப்படுத்தும் சில புராக்சிகளும் தமது ஆட்டத்தை உள்ளூரிலும் டயஸ்போரா அரங்கிலும் தொடரத்தான் செய்கின்றார்கள்.